kodaikanal மலைப்பகுதிகளில் குடிசை தொழிலாக மாறிய மது விற்பனை கண்டுகொள்ளாத காவல்துறை. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கடந்த சில வருடங்களாக மது விற்பனை குடிசை தொழிலாகவே மாறிவிட்டது. பொதுமக்களும் பெருமாள் மலை, அடுக்கம், வில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் போலி மது பாட்டில்களை அடித்து நொறுக்குகின்றனர். ஆனாலும் தொடர்ந்து விற்பனை நடைபெற்று வருகிறது. அட்டுவம்பட்டி பகுதியில் மது விற்பனை வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஆ, ரெண்டு தான் இருக்கு.
இதில் இருக்குது, ஹை ரேஞ்சில் இருக்குது.
ஹை ரேஞ்சில் பாக்ஸ்.
பாக்ஸ் ஐட்டம்.
இம்ராயில்.
இம்ப்ராயில். அதை விட்ட பீர் இருக்குது.
அது எவ்வளோண்ணா வருது?
350.
350.
ஹலோ.
பீர்ண்ணா?
எங்கேயா ஒருத்தன் கூட இல்லை, பூரா வேலைக்கு போயிட்டுன்றாங்க.
280.
பீரில் என்னென்ன?
மறைஞ்சாமுத்தேன்.
10,000.
10,000 மட்டும்தான் இருக்கா?
அதான் 6-7 மணி ஆயிருமா?
இது லோக்கல்லே வாங்கிடுவாண்ணா?
இருந்தேன், அவனை கேட்டால் ஆள் இல்லை மாப்பிள்ளான்றியா?
என்ன இருக்கான்?
ஆ, லோக்கலில் என்னண்ணா சொன்னீங்க?
நான் லோக்கலில் வந்து ஒன் மீன் ஆர்மி இருக்குது, ரம்மில் எக்ஸ்பிரஸ் ரம்மு இருக்குது, மானிட்டர் பிராந்தி இருக்குது.
லைனில்
முதல் ரெடி
ஹை ரேஞ்சில் இருக்குது, பாக்ஸ் ஐட்டம் இம்ராயில் இருக்குது, அதை விட்ட பீர் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்?
லோக்கலே.
Monitor, express.
One man army rum.
Hello.
One man army. A, one man வாங்கிடுவா. சரிண்ணா. எதுண்ணா வடை அடிக்காமல் இருக்கும்?
இல்லை, ஒரு கோட்டர் இருக்கு.
எல்லாமே சாராயம் குடிச்சா வாடை அடிக்குது செய்யும். எல்லாமே.
சரக்கு அடிக்க வாட வராத சரக்கு இருக்கா? ஒண்ணா பிராந்திரம்மா.
சரக்கு அடிச்சா எல்லாமே வாடை செய்யும்.
நம்ம கொடுத்தல, சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்தல. அவ்வளோ பெரிய வேணா குறுக்க மறைச்சு நிப்பாட்டி இருக்கேன்.
இந்தா கொடுத்துட்டேன்.
ஏ, பிராண்டி இருக்கும், ரம்மு இருக்கும்.
குறுக்க மறைச்சு நிப்பாட்டி பஸ் வந்தா கூட போகாது.
பிராண்டி ஒரு கோட்டர் தந்துருங்கண்ணா.
பிராந்தி ஒரு ஓட்டுரு.
ஆமாண்ணா. சைடிஷும் மேலே தனியாவா?
மேலாமா.
ஆமாம், அது தனியாக.
முட்டை இருக்குது, பணியாரம் இருக்குது.
சரிண்ணா.
முட்டை போய் வச்சு.
என்னது, மானிட்டரா?
போமா.
சைடிஷு.
வேறு சரி பார்த்துக்கோ.
பாட்டில் கொடுத்தா 10 ரூபா தருவீங்களாண்ணா? இல்லை இல்லை, இங்கேயே வாங்குவோமா இல்லை அங்கே போய் சைடிஷ் மட்டும் வாங்கிட்டு போயிடுவோமா? சைடிஷ் என்னண்ணா இருக்கு?
சேவ் இருக்குது, மிக்சர் இருக்குது.
சரிண்ணா.
எடுத்து வந்தோம்ல.
சைடிஷ் வாங்கலாமா நம்ம?
ஆ சரி சரி, போயிட்டு.
ஒரு
எவ்வளோடா வச்சுருக்க?
என் அக்கௌண்ட்டில் 3 ரூபா தான் மச்சான் இருக்கும். மேலே அங்கே கூட ஊற்றி அடிச்சுக்கலாமா? டாப் இருக்கா?
இருக்கு. வேற என்ன வாங்கியிருக்க?
கப்பு, டம்ளர் எல்லாமே இருக்குது.
லைட்டாக அடி.
இங்கே அடிங்க.
ஆ சரி.
சரி, வாங்கிப்பா.
இல்லைன்னா நம்ம அங்கே போயிடுவோமா? அங்கே போய் அடிச்சுப்போமா?
எங்கே போய் அடிக்கிறாங்க?
இங்கே எதுவும் பிரச்சனை வராதானே?
பிரச்சனை இல்லை. இப்போ வந்து என்னன்னா ஒண்ணுமே கிடையாது.
சரி வா, போயிடும் மக்களே. அப்படின்ட்டு.